ஜெய் பராசக்தி மகாமாயி கி ஜெய். அன்னை அருளாலே சாரதியின் அன்பு செல்வியரே, இன்றைக்கு நாம் பாரதியாரின் பாடல்களிலே சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்கிற பாடலில் முதல் பத்தி மட்டும் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதை இப்பொழுது தொடர்ந்து பார்ப்போம் விளக்கத்தோடு. அப்படி பார்ப்பதற்கு முன்னால் இந்த பாடலை பற்றி ஓரிரு கருத்துக்களை சொல்ல விரும்புறேன். சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, சமர்ப்பணம் அப்படின்னு முழு மனதோடு முழுமையாக கொடுப்பது. ஏதோ கொடுக்க போறோம், யார்கிட்டயோ கொடுக்க போறோம். எப்படி கொடுக்கிறோம்? சமர்ப்பணம் சொன்னா பக்தி பூர்வமாக பணிவோடு அன்போடு நம்பிக்கையோடு முழுமையா சுயநலமா எதுவும் தனக்குன்னு மிச்சம் வச்சுக்காம அப்படியே அள்ளி கொடுத்து விடுவது, தூக்கி கொடுத்து விடுவது சமர்ப்பணம். அதுல அந்த பக்தி பூர்வமும் தெய்வீகமும் அதுல ரொம்ப இருக்கு. அதான் சமர்ப்பணம். இல்லாட்டி சும்மா கொடுக்கறது, இது சமர்ப்பிப்பது. சரி, எதை கொடுக்கிறோம் அப்படின்னா அது ஆத்ம சமர்ப்பணம். ஆத்ம என்கிற சொல்லுக்கு இங்க பொருள் என்னன்னு நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆத்ம அப்படின்னா நேரடியான மிக உயர்ந்த பொருள்னா ஆத்மா, ஆன்மா, சோல். ஜீவாத்மாவை இறைவனிடம் ஒப்படைத்து விடுவது. சக்திக்குன்னு சொல்லிட்டதுனால யாருக்கு கொடுக்கிறோம்? இறைவனுக்கு. எதை கொடுக்கிறோம்? ஆத்மாவை கொடுக்கிறோம். ஆத்மாவை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆத்மாங்கிற சொல்லுக்கு இடத்திற்கேற்றாற்போல் பல பொருள்கள், அர்த்தங்கள் உண்டு. இந்த பாடலை முழுமையா நாம படிக்கும் பொழுது ஆத்மாங்கிறதுக்கு என்னென்ன பொருள் உண்டோ அத்தனை அதுல கையாளப்பட்டிருக்குங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இங்கே ஆத்மா என்பது ஜீவாத்மனை குறிக்கிறது, தனித்தனி உயிர்களாகி நம்மை குறிக்கிறது அப்படின்னு வச்சுப்போம். இது ஒரு முதல் தெளிவு. இப்ப நம்மைன்னு சொல்லும் பொழுது, நான் அப்படிங்கும் பொழுது நான் யாரு, நமக்குள்ள நாம நான்கும் போது எதை நினைக்கிறோம், யாரை நினைக்கிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் சாதாரண மக்களுக்கு நான் தான் இந்த உடம்பு, தான் இந்த உடம்பு அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். உதாரணம், ஒருத்தர் குண்டா இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஏ குண்டம்மா அப்படின்னு கூப்பிட்டா அவங்களுக்கு கோவம் வந்துடும். அல்லது கருப்பா இருக்காங்கன்னா கருப்பி அப்படின்னு கோவம் வந்துடும். அல்ல ஒருத்தன் சிவப்பா இருக்காங்கன்னு சகப்பின்னா அது தானா தன்னுடைய அழகு சொல்றாங்கன்னு ஒரு பெருமையா இருக்கும். இப்படி உடலோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடியது மனிதனுடைய இயல்பு.
அப்ப இந்த உடலை, ஸ்தூல உடலை, உணவு உண்டு வளருகின்ற இந்த தோலால் மூடப்பட்டு எலும்பு, தசை, நரம்பு, மாம்சம், ரத்தம், கொழுப்பு எல்லாம் சேர்ந்து அமைந்துள்ள இந்த உடலை சாதாரணமாக நினைக்கின்றோம். அப்ப ஆத்மாங்கிறதுக்கு, நான்கிறதுக்கு முதல் அர்த்தம் நாம கொடுப்பது இந்த ஸ்தூல உடல். உணவு உண்டு உணவால் வளர்ந்து பிறகு அந்த உணவு எந்த பூமியில் தோன்றிற்றோ அந்த பூமியிலேயே மடிந்து போகின்ற இந்த உடலை குறிக்கின்றது. இது முதல் அளவு, லெவல், முதல் மட்டம். இந்த மட்டத்துல இப்படி மட்டம்னா மட்டமான கீழானுங்கிறதுல இந்த லெவல்ங்கிறதுல இந்த மட்டத்துல உடலை நினைக்கிறோம். அப்புறம் நம்முடைய பிராணன், மூச்சு வாங்க வந்து நிற்கிறேன், எனக்கு அப்படியே ரொம்ப மூச்சு இறைச்சுது அப்படின்னாங்க. நான்கிறது வந்து இந்த மூச்சு இறைக்கக்கூடிய இந்த பிராணன், தன்னுடைய உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிற பிராணன். இந்த பிராணன் உடம்பை விட்டு போகும்போது அது அப்படியே அதை பிணம்னு சொல்லி விடுகிறார்கள். நான்கிறது பிராணனை குறிக்கலாம். நான் அப்படியே திகைச்சிட்டு வந்தேன், ஓ ரொம்ப தூரம் ஓடிட்டு வந்ததுனால நான் அப்படியே மூச்சு வாங்கிட்டு பேச முடியாம திகைச்சு போய் நின்னேன் அப்படிங்கிறாங்க. நான்கிறது பிராணனை குறிக்கிறது. அதுக்கப்புறம் நான் அப்படின்னு சொன்னா மனசுக்கு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன் அப்படிங்கிறோம். இங்கே குழம்பி இருப்பது எது? நம்முடைய மனது. மனது அப்படின்னு சொன்னா இந்த உள்கருவியாகிய மனசு, அதுல பல அம்சங்கள் இருக்குன்னு நாம பார்த்திருக்கிறோம். நான்கு முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன மனசுல. இந்த உட்கருவி அந்த கரணத்திலே அகத்திலே நாலு இருக்கு. நான்கு பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, உணர்ச்சி வயப்படுவதும், அலைப்பாய்வதும், சந்தேகம் கொள்வதும், இன்ப துன்பங்களுக்கு இருப்பிடமாக இருப்பதுமான மனசு. இதுதான் அந்த emotional aspect of our inner organ of mind. மனதினுடைய அந்த உணர்ச்சி பகுதி. அதுல இருக்கக்கூடிய மற்ற தன்மைகள் என்ன? அலைப்பாய்வது, கற்பனை பண்ணுவது, அப்புறம் இன்ப துன்பங்களை உணர்வது. இதுதான் மனஸ். இதுதான் இந்த அகக்கருவினுடைய பெரும் பகுதியாக இருக்கிறது மனஸ். இப்படி மனசுக்கு சந்தேகம் கொள்ளக்கூடிய தன்மை இருக்குன்னு பார்த்தோமே, சந்தேகம் வரும் பொழுது அந்த சந்தேகத்தை நீக்குவதற்கு ஒரு கருவியை இன்பில்ட்டா நம்ம மனசோடய சேர்த்து வச்சுட்டாரு பகவான். அந்த பகுதிக்கு பேர் புத்தி அல்லது அறிவு. அந்த அறிவு வந்து மனசுடைய சந்தேகங்களை நீக்குகிறது. அது என்னது, அங்க என்னமோ யாரோ நிக்கிற மாதிரி இருக்கேன். இல்ல இல்ல ஒருத்தர் நிக்கல, அது ஒரு கட்டை தான், அங்க ஒரு கட்டை இருக்கு, மரக்கட்டை, அதை நீ ஏதோ ஆளுன்னு நினைச்சு பயந்துட்டு இருட்டுல. ஓ, இப்ப சந்தேகம் நீங்கி விடுகிறது. மனசுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை நீக்கக்கூடிய அறிவு தெளிவு, அதுக்கு பேர் புத்தி. அறிவு இருக்கக்கூடிய இடம் புத்தி.
இப்படி புத்தியினால் தெளிவு பெற்ற மனமானது சில இதை விரும்புகிறது, சில இதை வேண்டாம்னு நினைக்கிறது, அதற்கேற்ப செயலில் இறங்குகிறது. அப்படி செயலில் இறங்குவதற்கு ஒரு தீர்மானம் பண்ணி நான் இதை செய்வேன்னு வந்து அந்த மனசனுடைய எண்ணத்துக்கு இந்த நான்கிற ஒரு சக்தி வந்து சேர்ந்து கொள்ளுகிறது. அந்த உணர்வுக்கு பேர் ஈகோ. நான் செய்வேன், நான் இதை செய்வேன், அது ஈகோ, அகந்தை, அகங்காரம். இப்படி மனமும், அதாவது மனசும் புத்தியும் அகங்காரமும் என்ன நினைப்புகள் நினைக்கிறதோ, ஒரு நாளைக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த மனசுலையும் புத்தியிலையும் அகங்காரத்திலையும் என்னென்ன எண்ணங்கள் வருகிறதோ அத்தனை எண்ணங்களையும் அப்படியே காத்துல கரைஞ்ச, இப்ப ஊதுவித்தி ஏத்தி வச்சா அது அப்படியே போய் காத்தோட கலந்து விடுகிறது. அப்புறம் ஒண்ணும் மிச்சம் இல்லை. அந்த மாதிரி இந்த எண்ணங்கள் மிச்சம் இல்லாமல் போய் விடுவதில்லை. அவை அனைத்தினுடைய பதிவுகளும் மனசுனுடைய ஆழ் மனசுல ஆழ் பகுதியில போய் தேங்கி நிற்கும். அப்படி எண்ண பதிவுகளை ஏற்றுக்கொள்ளுகிற பகுதிக்கு பேர் சித்தம். இந்த நான்கும் சேர்ந்துதான் மனம்னு பொதுவாக சொல்லப்படுகிறது. இந்த மனசுக்குள்ள இந்த நான்கு பகுதிகள், அம்சங்கள் இருக்கின்றன. இப்போ சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்று சொல்லும் பொழுது ஆத்மா என்பதற்கு இந்த மனம் என்கின்ற அகக்கருவி, உட்கருவியும் ஒரு பொருளாகிறது. இதுக்கு மேல இன்னொரு தத்துவார்த்தமா நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் உண்மையில் ஜீவாத்மாங்கிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த மனமும் உடலும் ஜடம். எப்படி ஒரு கல்லு ஒரு மரக்கட்டை ஜடமோ அதுக்குன்னு அறிவில்லையோ, நான் இருக்கேன் நான் இருக்கேங்கிற உணர்வு அதுக்கு இல்லை. நான் ஒரு மரக்கட்டை அப்படின்னு மரக்கட்டை வந்து சொல்லாது, நான் ஒரு கல்லு அப்படின்னு கல்லு வந்து சொல்லாது. ஆனா நான் சொல்லுவேன் நான் இன்னார் அப்படின்னு. அப்ப என்ன பத்தின ஒரு உணர்வு எனக்கு இருக்கு. ஆனா கல்லுக்கும் மரத்துக்கும் இல்லை. ஜடப்பொருளுக்கு அந்த உணர்வு மங்கி கிடக்கிறது, என்னிலே அது தெளிந்து இருக்கின்றது. அந்த நான்கிற உணர்வு எப்படி நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னா, வெறுமனே இந்த உடலையும் மனதையும் எடுத்துக்கொண்டு அவையும் ஜடம்தான், இந்த மரம் மாதிரி கல்லு மாதிரி. ஆனா இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளா உலாவி கொண்டு காரியங்கள் செய்து கொண்டு நல்லதும் கெட்டதுமா என்னென்னமோ செய்து கொண்டு பேசிக்கொண்டு நினைத்து கொண்டு எல்லாம் இருக்கோமே, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, கடவுள் தன்னை நம்முள் வைத்திருக்கின்றார். கடவுள் நமக்குள் இருக்கின்றார். அப்படி இருப்பதற்கு அவர் எடுக்கிற இடம் எது அப்படின்னா புத்தி. கடவுள் அப்படின்பது உணர்வு, அறிவு, சைத்தன்யம், கான்சியஸ்னஸ். அப்போ அந்த கான்சியஸ்னஸ் வாங்கி வச்சுக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். இப்ப உதாரணமா சூரிய வெளிச்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இப்ப நீங்க வந்து ஒரு எவர் சில்வர் தட்டை அங்க கொண்டு போனா அதுல பட்டது அப்படி பளிச்சுன்னு பிரதிபலிக்கும். ஒரு கண்ணாடியை கொண்டு போனா நல்லா பிரதிபலிக்கும். ஒரு அட்டைப்பெட்டியை சும்மா தூக்கிட்டு போனா அதுல பிரதிபலிப்பு ரொம்ப இருக்காது. தரையை நல்லா பாலிஷ் போட்டிருந்தா அதுல டியூப்லைட்டினுடைய பிரதிபலிப்பு நல்லா தெரியும். அப்போ ஒரு பொருள் நல்லா மினுக்கெடுக்கப்பட்டு இருந்தா அதுல பிரதிபலிப்பு ஒளி விழுந்து பிரதிபலிக்கும். அது இந்த மினுக்கெடுக்கப்பட்டு இருப்பது நல்ல பாலிஷ் போட்டு சுத்தமா இருக்குங்கிறது என்னன்னா அதுல சத்துவ குணம் இருக்கணும்னு அர்த்தம். இப்ப குணத்தினுடைய பாஷையில பேசினா அப்போ நமக்குள் இந்த உடம்புல இறைவனுடைய அருள் பட்டால் அது பிரகாசிப்பது எல்லாருக்கும் தெரியாது. தூய உள்ளம் உள்ளவர்களுக்கு தான் முகத்தை பார்த்தாலே ஒரு தேஜஸா இருக்கே அப்படின்னு சொல்றோம். எல்லாருக்கும் அது தெரியறது கிடையாது. அப்போ இந்த உடலும் மனமும் இறையருளை பிரதிபலிக்கக்கூடிய சக்தி இல்லை, புத்தியில அது இருக்கு. எல்லாருக்குமே ஒரு மினிமமா இறைவனுடைய அருளை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய சக்தி புத்தியில் கொடுத்து வைத்திருக்கிறார். அதனாலதான் இந்த பாட்டுல கூட புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே அப்படின்னு பிள்ளையார் பத்தின அந்த பாட்டுல வரும், ஐந்து கரத்தனை பாட்டுல வரும். புந்தி என்பது புத்தி, புத்தியில இறைவன் இருக்கிறார். அது இதயத்துல இருக்கான்னு சொல்றாங்களே, உண்மைதான். இதயம் புத்தியினுடையத மூளை இந்த ஹார்ட் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். அந்த மனசுல எந்த பகுதினா அறிவால் உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி தான் புத்தி. அதுலதான் அறிவுமயமான இறைவன் நன்கு பிரகாசிக்கின்றான். இந்த தான் இதுதான் ஜீவாத்மா. அப்போ ஒரு சூரியன் இருக்கிறான், கீழே வந்து தரையில வெளியில வெட்ட வெளியில ஒரு பத்து குடம் வைக்கணும்னு வச்சுக்கோங்க. எல்லா குடத்துலயும் தண்ணி இருக்கு. ஒவ்வொரு குடமும் அந்த சூரியனை பிரதிபலிக்கும் போது அந்த குடத்துக்குள்ள ஒரு முழு சூரியன் தெரியுது. அது ஒரு குடம், சின்ன குடம், அதுல தண்ணி இருக்கு. ஆனா அந்த குடம் தன் குடத்துல இருக்கக்கூடிய தண்ணியில முழு சூரியனும் பிரதிபலிக்கிறது. அது போல ஒவ்வொரு குடத்துக்குள்ளேயும் ஒரு சூரியன் தெரிகிறது. உண்மையில் மூல சூரியன் ஒன்றுதான், ஆனா வெவ்வேறா தெரிகிறது. அது போல ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் புத்தியில் இறைவன் பிரகாசிக்கின்றான். இப்போ இதெல்லாம் சேர்ந்துதான் ஆத்மான்னு சொல்றோம். இந்த உடல், மனசனுடைய நான்கு பகுதிகள், அப்புறம் இந்த பிரதிபலிக்கின்ற ஆத்மஸ்வரூபம், இதெல்லாம் சேர்ந்து நம்ம இறைவனுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லணும். அதுதான் சமர்ப்பணம். இந்த பாடல்ல இப்ப நாம எடுத்துக்கொண்டிருக்கிற பாடல், இன்னும் நான் முன்னுரையிலே தான் இருக்கேன். இந்த பாடல்ல எப்படி சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லல பாரதியார். சமர்ப்பணம் பண்ணினா என்ன கிடைக்கும், என்ன நடக்கும், விளைவு எப்படி இருக்கும் என்பதைத்தான் சொல்லுகிறார். அது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இதை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு மனுஷ மனசு எல்லா விஷயங்களையும் யோசிக்கும். இதனால பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் அதை செய்யும். அதனால இதுவும் நமக்கு அவசியம்தான்.
ஆனா எப்படி சமர்ப்பணம் பண்ணணும்னு தெரியணுமே, அதுக்கு எங்க போக அப்படின்னா அதை அவர் ஏற்கனவே முந்தி நாம பார்த்த பாடல்ல சொல்லிவிட்டார். என்ன பாடல்? காளிக்கு சமர்ப்பணம் அப்படின்னு ஒரு பாடல், சின்ன பாடல் பார்த்தோம். அதுல சொன்னார், என்ன சொன்னார்? இந்த மெய்யும் கரணமும் பொறியும் இருபத்தி ஏழு வருடங்கள் காத்தனன். அப்ப இருபத்தி ஏழு வயசு முடிஞ்சு இருபத்தி எட்டாவது பிறந்த நாள் அன்னைக்கு இந்த பாட்டை எழுதியிருக்கார் அப்படின்னு நாம பார்த்தோம். அப்போ மெய்யும் உடலையும் கரணமும் அந்த கரணமாகிய மனதையும், அந்த மனசுன்னு சொல்லும்போது அந்த நான்கு பகுதிகளையும், பொறியும், பொறி என்பது இந்திரியங்கள், கண் காது மூக்கு நாக்கு தோல், இந்த உடலையும் இந்திரியங்களையும் மனதையும் இவ்வளவு நாள் காப்பாற்றி வந்திருக்கின்றேன். ஒருத்தருக்கு கொடுத்தா நல்லதை கொடுக்கணும்ல, அதனால இந்த உடம்ப நல்லா காப்பாத்திருக்கேன்னு சொல்றார். அப்போ உன்னை வணங்கி வந்தனமடி பேரருள் அன்னாய் நமஸ்காரம் பண்ணி வைரவி திரள் சாமுண்டி காளி என்று அம்பாளை போற்றி சிந்தனை தெளிந்தேன். உனக்கு இப்ப கொடுக்கறதுக்கு நான் ஏன் ரெடி ஆயிட்டேன்னா என் மனசுக்கு தெளிவு வந்து விட்டது, என் அறிவு தெளிவடைந்து விட்டது. அதனால உந்தன் திருவருட்கு என அர்ப்பணம் செய்தேன். எதனை? மெய்யும் கரணமும் பொறியும் உடலையும் மனதையும் இந்திரியங்களையும் தாயே உன்னுடைய திருவருளுக்கு அர்ப்பணம் செய்தேன் அப்படின்னு சொல்றார். திருவருளுக்கு கொடுத்து விட்டேன். அப்ப என்ன செய்யணும்? வந்திருந்து பல பயனாகும் வகை தெரிந்து கொள் வாழியடி நீ. நீ இப்ப நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன், இதை நல்லா பயன்படுத்திக்கோ, இனிமே இது உன் பொறுப்பு. நான் என் உடம்ப உன்கிட்ட கொடுத்துட்டேன். அதாவது என் மனது, என் அறிவு, என் திறமைகள், என்னுடைய உடல் வலிமை சகலத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன், நீ நல்லா பயன்படுத்திக்கோ இனிமே அப்படின்னு பொறுப்பை அவர் கையில விட்டுட்டார், அம்பாளுக்கு கொடுத்து விட்டார். இதுதான் சமர்ப்பணம் பண்ணுவது, முழுமையாக தனக்குன்னு வச்சுக்காம கொடுப்பது. அப்படி வைத்துக் கொள்ளாமல் தனக்கென்று சுயநலம் இல்லாமல் இறைவனிடம் கொடுக்கும் பொழுது எப்படி வச்சிருந்து அதை கொடுக்கணுங்கிறது நம்ம யோசிக்கணும். அது என்ன அப்படின்னா, முதல்ல இப்போ ஒரு டிரைவர் வந்து தன்னுடைய எஜமானனுடைய காரை எப்படி என்ன வச்சிருப்பார், நல்ல கண்டிஷன்ல வச்சிருக்கணும். எப்ப வேணாலும் அவர் வெளியூருக்கு போகணும், ரெடியா வை அப்படின்னு சொல்லுவார். அதனால அதை கண்டிஷன்ல வச்சிருப்பார். அதை மெக்கானிக்கிட்ட விட்டு எல்லாம் சரி பண்ணி வச்சிருப்பார். இவர் சரி பண்ணக்கூடிய சரி பண்ணுவார், சுத்தமா பண்ணி எல்லாம் வச்சிருப்பார். அது மாதிரி நாம இந்த உடம்பை இறைவனுக்கு உடல்ல நம்முடைய முழு ஜீவ வியக்தையும் ஆத்மாவையும் சமர்ப்பணம் பண்ணணும்னு சொன்னா அதை நல்ல கண்டிஷன்ல, நல்ல நிலையில், பயன்படத்தக்க நிலையில் வைத்திருந்து அவளுக்கு அம்பாளுக்கு கொடுக்கணும். அப்புறம் என்ன, இது நல்லா ஓடணும்னா அதுக்கு மெஷின்ல நல்லா இருந்தா போறாது, அதுல வந்து நீ பெட்ரோல் ஊத்தி வச்சிருக்கணும், அப்பதான் போக முடியும். அது மாதிரி இந்த கருவிகள் நல்லா இருக்குன்னா கூட திறமைகளை வளர்த்து கொண்டு இருக்கணும். நம்மிடம் இருக்கக்கூட, இப்ப நான் கடவுளுக்கு என்ன ஒப்படைச்சிட்டேன்னு ஏதோ ஏனேதானோன்னு இருக்கக்கூடாது. உன்னுடைய திறமைகளை எல்லாம் நன்கு வளர்த்துக்கொள். அவரவர் இயல்புக்கேற்ற திறமைகளை நன்கு வளர்த்து நம்மை இறைவனிடம் ஒப்படைக்கணும். இப்போ பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனன் சொல்றார், நிமித்த மாத்திரம் பவ, நீ கருவியாய் மாத்திரம் இரு. இப்ப கருவியா இருந்து நான் எப்படியோ ஒரு சோப்பலாங்கியா இருக்கலாமா? நான் இல்ல. சவ்ய சாட்சின் இடக்கையாலும் அம்பு எய்ய எய்ய வல்ல வீரனே. இது நேற்று போன வகுப்புல இதுக்கு விளக்கம் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அப்படி இடக்கையாலும் அம்பு எய்ய வல்ல, சாதாரணமா எல்லாரும் வலது கையால அம்பு விடுவாங்களாம், இவன் இடது கையாலும் விடுவான். எந்த திசையில எதிரி இருந்தாலும் சளைக்காமல் செலுத்தக்கூடிய திறமை. அப்படி நம்முடைய திறமைகளை வளர்த்து கொண்டு நாம் இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிக்கணும். அப்புறம் கொடுத்துட்டோம்னா நான் உனக்கு அது கொடுத்தேன்ல, நீ கொடுத்தேன்ல அது அப்படின்னு பத்து தடவை சொல்லிட்டு இருக்க கூடாது. அந்த அகங்காரத்தை நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேங்கிற எண்ணத்தையும் விட்டு விடணும். ஈகோவை விட்டு நம்ம இறைவனிடம் ஒப்படைக்கணும். அப்புறம் இன்னும் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, அதுவும் சக்திக்கு இங்க சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? சக்தி என்பது செயல்பாடு, திறமை, அது செயல்பட வேண்டும் இந்த உலக நலனுக்காக. அதனால நாம நம்மிடம் இருக்கக்கூடிய செயல் திறத்தை வளர்க்கணும். எப்படி? முதல்ல ரஜோகுணத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கணும். எல்லாரும் நினைக்கிறாங்க ரஜோகுணம் இருந்தாதான் செயல்படலாம்னு. இல்ல, அது முழுமையான செயல்பாட்டுக்கு உதவாது, பாதி செஞ்சு விட்டுரும் ரஜோகுணம். சத்துவகுணம் இருந்தாதான், சத்துவகுணத்தின் அடிப்படையில் ரஜோகுணம் இருந்தாதான் சரியான செயல்பாடு கடைசி வரையில் நடக்கும், காரியம் முடிகிற வரைக்கும். இல்லைன்னா ரஜோகுணம் ரொம்ப அதிகமா இருந்தா இந்த ஆரம்ப சூரத்தனம்னு சொல்லி துவக்கத்துல ரொம்ப நல்லா செய்வாங்க, பாதியில விட்டுருவாங்க, அப்படி போயிடும். அதனால அதை தவிர்க்கணும்னு சொன்னா ரஜோகுணத்தை மட்டுப்படுத்தணும். அப்புறம் இன்னொரு கெடுதல் ரஜோகுணத்துல என்ன அப்படின்னா, தற்பெருமை பேசிக்கிறது, ஆடம்பரமா இருப்பது, தன்னுடைய சிறப்புகளை ரொம்ப ஸ்லாகித்து வெளிப்படுத்தி பார்த்தாலே எல்லாரும் நம்மளை மதிக்கணுங்கிற மாதிரி நடந்துக்கிறது, இதெல்லாம் ரஜோகுணத்தினுடைய வெளிப்பாடுகள். இறைவன் கையில் கருவியா இருப்பவனுக்கு இது இருக்கக்கூடாது. ரஜோகுணத்தை இந்த வகையில நாம கட்டுக்குள் வைத்திருக்கணும். தமோ குணத்தினுடைய ரொம்ப மோசமான தன்மை என்ன அப்படின்னா, நாலு இருக்கு. வள்ளுவர் அழகா சொல்லிட்டார், நெடுநீர், மறவி, மடி, துயில், நான்கும் கெடுநீரார் காமக்கலன். ஒருத்தன் கெட்டு போகணும்னா விரும்பி ஒரு கப்பல்ல ஏறுவான், அதுல நாலு இருக்கேன்னு. நெடுநீர், நெடுநீர்னா காரியத்தை தள்ளி போட்டுக்கொண்டே போகுது. அது நம்ம பல பேருக்கு ப்ரொக்ராஸ்டினேஷன் அந்த இயல்பு இருக்கும், அது விட்டுணுமா. அம்பாளுடைய கருவியா இருந்தா நீ காரியத்தை தள்ளி போடக்கூடாது. மறதி, மறந்து போயிடுது, மறந்து போச்சு அப்படிங்கிறோம், அப்படி மறக்கக்கூடாது. உள்ளத்துல தெளிவு இருந்தா மறதி வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மடி, சோம்பல். இப்ப செய்ய வேண்டிய காரியத்தை செய்யவே விருப்பம் இல்லாமல் இருப்பது, அது துவக்குவதற்கே விருப்பம் இல்லை, அது சோம்பல். அப்புறம் இன்னொரு, இந்த சோம்பலுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு, ஊக்கமின்மை. ஆரம்பிச்ச காரியத்தை கடைசி வரைக்கும் முடிக்கிறதுக்கு ஊக்கம் இல்லாம போ அப்படின்னு விட்டு விடுவது. இது ரஜோகுணத்திலேருந்து வேறுபட்டது. ரஜோகுணம் வந்து எதிர்பார்த்த பலன் கிடைக்காதுன்னு தெரிஞ்சா விடுறேன்னு சொல்லும், அது பலன்ல ஆசையோடு இருக்கும். ரஜோகுணம்ங்கிறது ஆசை. இங்கே ஊக்கமே இல்லை, செய்யணுங்கிற ஒரு சுறுசுறுப்பு இல்லை, அது அதனால காரியத்தை பாதியில விடுறேன்னு சொல்றது, அதுவும் இருக்கக்கூடாது.
நெடுநீர் மரவி மடி துயில் தூக்கம், வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் தூக்கம் ஓய்வு அப்படின்னு போய் உக்காந்துடக்கூடாது. இப்படியெல்லாம் தன்னை தயார்படுத்தி கொண்டால்தான் நாம் இறைவனுக்கு சரியாக நம்மை அர்ப்பணம் பண்ணுகிறோம் என்று ஆகிறது. அப்படி ஒருத்தர் சமர்ப்பணம் பண்ணிட்டார் நம்மளே வச்சுப்போம். அப்படி சரியான முறையில அகங்காரத்தை விட்டு திறமைகளை வளர்த்து ரஜோகுணத்தையும் தமோ தமோ குணத்தை நீக்கி ரஜோகுணத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்து நல்ல கருவியாக்கி நம்மை நம்முடைய இந்த உடல் மனம் ஆத்ம ஜீவாத்ம சொரூபம் சகலத்தையும் பகவானுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றார். அதுல முதல்ல என்ன பார்த்தோம்? கையை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சாதனைகள் யாவினையும் கூடும். கையை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சக்தியுற்ற கல்லினையும் சாடும். இது வரைக்கும் போன தடவை பார்த்திருந்தோம். அப்புறம் கண்ணை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சக்தி வழியினை அது காணும். கண்ணை சக்தி தனக்கே கருவியாக்கு. அப்படி இறைவனுடைய கருவியாக இந்த கண்கள் ஆகிவிட்டால் என்ன ஆயிடும்? நீ போற வழியிலெல்லாம் இறைவன் திருவருள் தான் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அது உணரும். இறைவன் திருவுள்ளத்தை, இறைவனுடைய வழியினை காண்பதற்கான திறமை இந்த கண்ணுக்கு வந்துவிடும். எப்போ நீ இந்த கண் இறைவனுடையது அம்பாளுடையது என்று நினைத்தால். கண்ணை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சத்தியமும் நல்லருளும் பூணும். கண்ணை சக்தி தனக்கே கருவியாக்கு. அப்படி கருவியாக்கினால் என்ன ஆகும்? சத்தியமும் நல்லருளும் பூணும். சத்தியம் அது உண்மையையே காணும், உண்மையையே வெளிப்படுத்தும். ஏன்னா அந்த கண்கிறது இதயத்தின் வாயில், அது வழியா நம்முடைய எண்ணம் மனது வெளிப்படும். அதனால இந்த கண் சத்தியத்தை கொண்டு எல்லாவற்றையும் பார்க்கும், எங்கும் இறைவனுடைய மெய்த்தன்மையை உணரும். ஆனா சத்தியத்தை கடைபிடிக்கிறேன், சத்தியத்தை பார்க்கிறேன்னு சொல்லி மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய உண்மைகளை சொல்லிட்டு கொண்டிருக்க கூடாது அப்படின்னு அன்னையார் குருதேவர் சொல்றாங்க. அது உதாரணத்தோடு சொல்றாங்க அன்னையார். ஒரு நொண்டியை பார்த்து நீ எப்படி நொண்டியான அப்படின்னு கேட்கக்கூடாது. அவன் நொண்டிங்கிறது உண்மைதான், சத்தியம் தானே, இங்க சத்தியம் தானே பேசினேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை புண்படுத்தக்கூடிய சத்தியத்தை தேவையில்லாம ஏன் பேசணும்? பேசாதே. சத்தியமும் நல் அருளும். அருள் என்பது என்ன? இரக்கம். ஒருத்தருடைய ஒருத்தருக்கு தேவையில்லாம துன்பம் கொடுக்காம இருப்பது நல்லருள், இரக்கம். அப்போ உண்மையும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். எப்போ சக்திக்கு கண்ணை கொடுத்து விட்டால் இந்த கண் இரக்கத்தையும் உண்மையையும் வெளிப்படுத்தும் என்று ரொம்ப அழகா சொல்லுகின்றார். அதாவது ஆத்ம சமர்ப்பணம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? இதுல வந்து ஆத்மான தன்னை அப்படின்னு சொல்றோம். ஆத்ம சமர்ப்பணம்னு தன்னை ஒப்படைத்தல், இறைவனிடம் தன்னை ஒப்படைத்தல். இந்த தான்ங்கிறதுக்கு நான் சொல்லும்போது நான் அப்படின்பதற்கு உடல், மனம், ஆத்மா எல்லாம் சொன்னோம். சரி, இப்போ இந்த உடலை குறிச்சு உண்மையிலேயே நாம என்ன கருதுகிறோம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். இந்த உடல் மூணு விஷயம் நமக்கு தெளிவா இருக்கணும். நம்முடைய உடல், உடல்னு சொல்லும் பொழுது உணவு உண்டு வளரக்கூடிய இந்த ஸ்தூல உடல் மட்டுமல்ல, மனசும் ஒரு உடல் தான். அதை வந்து சூக்ஷ்ம சரீரம்னு சொல்லுவோம். நுண்ணுடல், இந்த உடல் பரு உடல், உணவு உண்டு வளரக்கூடிய இது பரு உடல், கணக்கு தெரியாமல் உள்ளே இருப்பது நுண்ணுடல். அதற்கு காரண சரீரம் இருக்குன்னு தத்துவ ரீதியா சொல்றாங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சது ரெண்டை மட்டும் வச்சுப்போம், ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம். அதாவது பருவுடலாகிய இந்த வெளியில தெரிகிற உடல், நுண்ணுடலாகிய மனசு, இந்த ரெண்டு இருக்கு. இப்போ இதை குறிச்சு என்ன கருதணும் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா மூன்று விஷயங்கள். உதாரணமா, இந்த உடல் நான் அல்ல. இப்போ ஒருத்தர் ரொம்ப பக்குவத்தினுடைய ஆரம்ப நிலையில இருந்தா அவர்கள் இந்த உடலையே தான் என்று நினைப்பார்கள். கொஞ்சம் முன்னாடி ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, குண்டா இருக்கிற ஒருத்தர் பார்த்து குண்டமா அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அப்ப இந்த உடலோடு தன்னை அவங்க ஐக்கியப்படுத்தி கொண்டு அந்த உடலாவே அந்த நேரத்துக்கு அவங்க ஆயிடுறாங்க. அப்படி நான் இந்த உடல்னு நினைக்கக்கூடிய இயல்பு பல பேர்ட்ட இருக்கு. முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது நான் இந்த உடல் அல்ல. அதை எப்படி புரிந்து கொள்வது? அதற்கு வந்து ஒரு உதாரணம் இருக்கு. இப்ப வந்து உன்னோட பர்ஸ் இங்க இருக்கு, இந்த பர்ஸ் என்னுடையது, அப்போ நான் இந்த பர்ஸ் இல்லை. இந்த சேர் நாற்காலி என்னுடையது, அப்ப நான் இந்த நாற்காலி அல்ல. இந்த உடை என்னுடையது, அப்ப நான் இந்த உடை அல்ல. இப்ப எது என்னுடைய உடைமை பொருளோ அது நான் அல்ல. இப்ப இந்த உடம்பு எனக்கு இந்த உடம்புல எல்லாம் ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு இது எதை என்னுடைய பொருள்ங்கிற மாதிரி தான் நம்ம சொல்றோம். அப்ப இது எப்படி நான் எப்படி இந்த உடம்பாவேன்? அதனால முதல்ல வந்து இந்த உடம்பு நான் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்பு நான் அல்லன்னு சொன்ன உடனே இந்த உடம்பு என்னுடையது அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்த பாயிண்ட் அப்படி வருது. அதுவும் சரியில்லைன்னு சொல்ல போகிறது தத்துவம். என்ன, இந்த உடல் என்னுடையது இல்லைன்னா இது யாருடையது? ஏன் என்னுடையது இல்லைன்னு சொல்லுவோம்னு முதல்ல பார்ப்போம். இந்த உடம்பு என்னுடையதுன்னா நான் விரும்புகிற நேரமெல்லாம் அது விரும்புகிறபடி செயல்படாது. ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது இந்த உடல் நன்றாக எனக்கேற்றபடி நடந்து கொள்ளும். நோய் வந்து விட்டால் இந்த உடம்பே நான் விரும்புகிறபடி செயல்படாது. அப்ப இது வேற ஏதோ ஒண்ணு இந்த உடம்பை இயக்கி கொண்டிருக்கிறது போல் இருக்கிறதே, இயற்கை இந்த உடம்பை இயக்குகிறது, இது என்னுடையது இல்லை போல் இருக்கே. அப்போ வாழ்க்கையிலே பல தருணங்களில் இந்த உடல் நம்முடையதாக நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல் போய்விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது முற்றிலும் நம்முடையது அல்ல என்பதை நாம புரிந்து கொள்ளணும். இந்த உடல் என்னுடையது அல்ல.
யாரோடது? இப்போ ஒரு இந்த மரங்கள்லாம் நம்ம பாக்குறோம், மரம், செடி கொடிகள், நதிகள், மலைகள், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் யாரோடது? இயற்கையினுடையது. அது மட்டும் நமக்கு உடனே தெரியுதே. இந்த உடம்பு யாரோடது? இந்த உடம்பும் இயற்கையினுடையது. ஒரு மரம் எப்படி இயற்கையினுடையதோ, ஒரு மலை எப்படி இயற்கை தாயின் ஒரு அம்சமோ, ஒரு நதி எப்படி இயற்கையில் உள்ள இன்னொரு அழகிய பொருளோ, அது போல இந்த மனித உடலும் இயற்கை தாயினுடையது. அவளோடது, என்னோடது இல்லை. சரி, இது என்னோடது இல்ல, ஆனா எனக்காகத்தான் கடவுள் கொடுத்திருக்க அப்படி சொல்லலாம்ல. எனக்காக இந்த உடலை கடவுள் கொடுத்திருக்கிற, என்னுடைய வினைகளை எல்லாம் அனுபவித்து நான் முன்னேறுவதற்காக கடவுள் எனக்கு கொடுத்த கருவி அப்படின்னு சொல்லலாம்ல. அப்படின்னு சொன்ன அப்படி மட்டும் அது மட்டும்தான் இந்த உடம்புக்கு வேலைன்னு நினைச்சிடாத. உன் வினையை அனுபவிப்பதற்காக உனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கருவி, கடவுளுடைய கருவி அப்படிங்கிறத நீ மறக்காதே. உன்னுடைய வினையை அனுபவிக்கத்தான் இந்த உடம்பு கொடுக்கப்பட்டிருக்கு, சந்தேகம் இல்லை. அப்படி நீ உன்னுடைய வினையை அனுபவித்து தீர்க்கும் போதும் கடவுளின் விருப்பம் ஒன்றை நீ நிறைவேற்றுகிறாய், அதை நீ தெரிந்து கொள். இந்த உடல் உனக்காக அல்ல, அல்லது உனக்காக மட்டும் அல்ல, உன்னுடைய வினையை அனுபவிப்பதற்கு இந்த உடல் என்கிற கருவி உனக்கு அவசியம், சந்தேகம் இல்லை. அதற்கு மேல நீ இதை நல்லா வச்சிருந்தா இந்த கருவியினுடைய சொந்தக்காரனாகிய இறைவன் இதன் மூலம் தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளுவான். மகான்கள் மூலம் அதானே நடக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்ச மகான்கள் யாரை வேணாலும் நினைச்சு பாருங்க, அவங்க சுயநலம் இல்லாத பெரும் காரியங்கள், மாபெரும் காரியங்களை செய்திருக்கிறார்களே. அப்ப என்ன அர்த்தம்? அவர்கள் இறைவனுடைய கை கருவிகள். இந்த உடல் நான் அல்ல, இந்த உடல் என்னுடையதல்ல, இந்த உடல் எனக்காக அல்ல, இறைவா இது உன்னுடையது, உன் கருவி, உனக்காக, உன் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதற்காக ஏற்பட்டது. இது தெரிஞ்சிட்டா, இந்த உண்மை மறக்காம இருந்தா நாம நிச்சயமாக நாம செய்யக்கூடிய அத்தனையும் ஆத்ம சமர்ப்பணமாகவே தான் இருக்கும். இந்த அடிப்படை உண்மையை கட்டாயம் நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். இதுக்கு சன்னியாசி சம்சாரிங்கிற வேறுபாடு கிடையாது. அத்தனை பேர் அவரவர் நிலையில இதை புரிஞ்சுக்கணும். இந்த உடல் நான் அல்ல, இந்த உடல் என்னுடையது அல்ல, இறைவனுடையது. இந்த உடல் எனக்காக அல்ல, அல்லது எனக்காக மட்டுமல்ல, இறைவன் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதற்காக இறைவன் உருவாக்கி இந்த உலகில் உலவ விட்டிருக்கிற இறைவனுடைய கருவி என்று நாம் இந்த உடலை கருத வேண்டும். இந்த உடலையும் சொல்லும் பொழுது இந்த ஸ்தூல உடலையும் சூட்சும உடலையும், அதாவது பருவுடலாகிய இந்த அன்னத்தால் வளர்கிற உடலையும் நுண்ணுடலாகிய மனதையும், இந்த ரெண்டுமே இறைவனுடையவை என்று வச்சுடணும். அப்போ ஒருத்தர் நம்மகிட்ட ஒண்ண கொடுத்து இதை பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம பத்திரமா வச்சிருப்போம்ல, அத மாதிரி இந்த உடம்ப பத்திரமா மெயின்டைன் பண்ணணும். இறைவனுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றணும், அகங்காரத்தை ஒதுக்கணும் வாழ்க்கையில. இதை நாம பயில பயில இறைவனுக்கு உகந்த நற்கருவி ஆகிறோம்.
இந்த ஒரு அடிப்படை நல்லா புரிஞ்சுட்டா அப்ப நம்ம எப்படி இருக்கும் நம்முடைய வாழ்க்கைங்கிறது இந்த பாட்டு நமக்கு புரி புரிய வைக்கும். எனது சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்கின்ற இந்த பாடல், அதனுடைய ஒவ்வொரு வரியும் இறைவனுக்கு தன்னை பரிபூரணமாக ஒப்படைத்து விட்டவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவனுடைய உடலும் மனமும் எத்தகைய கருவிகளாக இருந்து இறைவன் திருவுள்ளத்தை நிறைவேற்றும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுவதாக இருக்கின்றது. இப்ப நான் ஓரளவு இந்த சமர்ப்பணத்தை பற்றி சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லிட்டேன். இனிமே அன்னையினருளால் அடுத்த குழு கூட்டத்திலிருந்து இந்த பாடல் வரிகளை நாம இன்னும் அதிகம் பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு தயாரிப்பு செய்து முடித்தாயிற்று. அதனால சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்பதில் கை கண் அந்த ரெண்டு மட்டும் பார்த்திருக்கிறோம். மீதி உள்ளவற்றையெல்லாம் அன்னையினருளால் அடுத்து வரும் வகுப்புகளிலே குழு கூட்டத்திலே காணுவோம். ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.